எம்மா செலவுக்கு காசு கொடு. காலேஜில் எல்லா பையங்களும் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வரானுவோ.
ஏழை, இந்த மீன் விற்கிற காசுல நம்ம சாப்பிட்றதே பெருசு. இதில் உனக்கு பேண்ட் சட்டெல்லாம் வாங்க துட்டு இல்லை. ஏதாட்டு வேலைக்கு போ. மீன் மீனோய்.
இரு, நானே உன் டவுசர்ல இருந்து எடுக்க, நீ தர மாட்டேன்.
ஏம்மா என் துட்டை களமாங்கானே, களவாணி களவாணி களவாணி.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுட்டு கொடுக்கறதுக்கு உனக்கு மனசு இல்லைன்னா நீலாம் ஒரு தாயே கிடையாது.
ஏழை, அது மீன் வாங்கிறதுக்கு வச்சிருக்கிற காசு இல்லை கூடல.
தூர ஓடிரு, நான் ஆஃபரில் போயிட்டு மூணு சட்டை எடுக்க போகிறேன்.
மூக்கத்தோய் என்ன சேரியோ? மருமோளே பாருமா, மீன் வாங்க வச்சிருந்த காசை பிடிங்கிட்டு ஓடுதான், பேதி எடுப்பான். சொறி அத்தா, என்ன இதெல்லாம்? என்ன என்ன என்ன?
ஏட்டி பேண்ட்டு சட்டையே இல்லை, வாங்க காசு கொடுக்கவே மாட்டுக்கு, அதான் அடிச்சு பிடுங்கிட்டேன், டவுசரில் ஒளிச்சு வச்சிருந்தது.
உங்க மகனுக்கு நீங்க ட்ரெஸ் வாங்க காசு கொடுக்க மாட்டீங்களா மூக்கத்தோய்? எம்மா, நானே ஒத்தாள் வருமானத்தை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதை பிடுங்கி திங்க பார்க்கானே. ரெண்டு பிள்ளைகளும் சரியில்லைம்மா. மாறி வீட்டுக்கு வரதே இல்லைம்மா. லவ் லவ்னு சாவுதான் செத்த பைய. இந்த தாயோடி அந்த பொம்பளை முக்கியமா போயிட்டாளா? மூக்கத்தோய், தாய் முக்கியம்தான், ஆனா அதுக்கு லவ் கொச்சப்படுத்தாதுங்க. அந்த பொண்ணு மேல அவ்வளவு லவ் இருந்தா அந்த பொண்ணு எந்த அளவுக்கு பாசத்தை காட்டியிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. பேசாம அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் கட்டி வைக்கிற வழியை பாருங்க. நீங்க அப்படி பண்ணீங்கன்னா மாரியத்தான் உங்களோட சந்தோஷமா இருக்கும். அந்த பொண்ணு உங்களை நல்லா பாத்துக்கிடும், வேலைக்கு போயிட்டு வரும், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கும்ல. ஆ, புரியாத புதிரா இருக்கியலே மூக்கத்தோய், முட்டாள் மூக்கத்தோய். எல்லாம் நல்லா தான் பேசுத. வீட்டோடி மாப்பிள்ளையா அவ்வளவு கூப்பிடுத அளவுல இந்த ஓலை குடிசையில இருக்க மாட்டாளாமே. நான் என்ன செய்வேன் கடல் மாதா? பேசுங்க, பேசி பாருங்க மூக்கத்தோய். செவ்வாய் இழுக்கு மாரியத்தான் காதல் கதை. ஆமா சொரியத்தான், துட்டு அம்மா கையில கொடுங்க. இது ரொம்ப தப்பு. அவையில கொடுத்தா வாங்கணும், அடிச்சு புடுங்கிறது தப்பு. துட்டு கொடுங்க.
ஏட்டி எட்டு பைசாவே இல்லை தெரியுமா, செலவுக்கு ஒத்து ரூபா இல்லை.
சரி சொரியத்தான், உங்களுக்கு நான் தரேன். துட்டு முதல்ல அம்மாட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேளுங்க. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல.
ஏம்மா மன்னிச்சிருமா, அந்த உன் துட்டை வாங்கிக்க, மானங்கிட்ட துட்டு.
எப்படி எடுத்தியோ அப்படியே வச்சிருப்பா.
வச்சுட்டேம்மா.
இருளாயி, தங்கமான பிள்ளையா இருக்கிற சாத்தி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி.
எட்டி வச்சுட்டேன், காசு கொடு.
நாளைக்கு எங்க காலேஜ் பிள்ளையெல்லாம் கேட்டரிங் சர்வீஸ்க்கு போறாளுவ, சாப்பாடு பரிமாறது. நீங்களும் அங்க வந்து பரிமாறுங்க. ஆளுக்கு ஐநூறு ரூபா தாரேன். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுதான் காசு சேர்க்கணும், சும்மா புடுங்கிக்கிட்டு அலையக்கூடாது. நானே எங்க அம்மையை பிச்சை எடுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? நாளைக்கு மரியாதையே கல்யாண வீட்டுக்கு வந்துருங்க. சாப்பாடுக்கு சாப்பாடு வச்சு, துட்டுக்கு துட்டு வச்சு வரட்டா?
இருளாகி இப்போ துட்டு கொடுத்துட்டு போட்டி எனக்கு அட்வான்ஸ் அது கொடு.
எம்மா, இவர் பரிமாறதுக்கு நாம அட்வான்ஸ் கொடுக்கணுமாமே, ரொம்ப லட்சணமா இருக்கே. போங்க சொல்றியத்தான், நான் போயிட்டாரேன். ஏ தோய் மூக்கத்தோய், இது சொல்லதான் வந்தேன், நான் போயிட்டாரேன். சரி தாயி, போயிட்டு வாமா. உன்னை விட வயசுல சின்ன பிள்ளை என்ன அழகா பேசுது பத்தியா? எப்படி வளர்த்துருக்கா பாரு அவ தாயி. பிச்சைக்காரி பிள்ளை என்ன அழகா இருக்கு. ஆ, என் பிள்ளைய பாரு, பிச்சை எடுத்து புடுங்குதுவோ என்கிட்ட. கடல் மாதா மெயின் மெயினோய்.
சரி, ரொம்ப தாளிக்காதப்ப.
வாங்க வாங்க நீச்சலக்கா வாங்க, நீச்சல் தான் சொல்லி கொடுங்களேன்.
ஆமா, நீச்சலுக்காக சொந்தமா ஒரு நீச்சல் குளம் இருக்கு. அங்க ஒரு ஆளுக்கு நூறு ரூபா டிக்கெட்டு. நல்லா சொல்லி கொடுப்பாவோ நீச்சல்.
எனக்கு சின்ன வயசுல கிணத்துல குளிச்சதோடி சரி, அப்புறமா நான் நீச்சலே அடிக்கலை. இப்போ ரொம்ப மன அழுத்தமா இருக்கு. கொஞ்சம் நீச்சல் கீச்சல் அடிச்சிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எக்கா நீச்சல் சொல்லி கொடுப்பீங்களா? எல்லாருக்குமே நீச்சல் சொல்லி கொடுப்பேன். வயசு வித்தியாசமே கிடையாது, எல்லாரும் வரலாம். ஒரு ஆளுக்கு நூறுரூவா ஒரு மணி நேரம். அப்படியா? மதிய நேரம் சாப்பாடு கீப்பாடு முடிச்சிட்டு வரலாமா? முக்கியமான கண்டிஷன், எவளும் சாப்பிட்ருக்க கூடாது, வெறும் வயிறாக கொண்டு வரணும். ஏன்னா நல்ல மூக்கு முட்டை தின்னுட்டாங்க வந்துக்கிட்டு வாந்தி கிந்தி எடுத்து வச்சிருவாளுவோ. ஆமாம், வெயிட்டாக நம்மளால தூக்க முடியாது. வெறும் வயிற்றோடி வந்து செஞ்சுட்டு போங்க. நான் வயிற்று அமுக்கி பார்ப்போம்ல.
நீச்சலுக்கு நீச்சல் சொல்லி கொடுக்கறதுக்காகவே கடைசி வரைக்கும் கல்யாணம் பிடிக்காமலே இருந்துட்டாவோ.
நீச்சல் தான் என் புருஷன், நீச்சல் குளம் தான் என் பிள்ளைகளு. ஓ, அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நீச்சல் அடிக்க பிடிக்குமா? சரி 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 சரி, உட்காருங்களேங்க்கா. நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் என்ன மாதிரி ஃபிட்டாக இருக்க முடியும். இல்லைன்னா நீங்களாம் எப்படி இருக்கீங்க பாருங்க, குந்தாணி மாதிரி இப்படி தான் இருக்கணும். நாளையிலேருந்து எங்களுக்கு நீச்சல் சொல்லி கொடுங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு நானும் என் தங்கச்சி மீனாட்சியும் வாரோம். நீச்சல் நீச்சல்னு சொன்னால் மட்டும் போதாது, எல்லாரும் கூப்பிட்ற கடங்க, நீச்சல் சொல்லித்தரேன். மண்ணில் எப்படிக்கா நீச்சல் படிக்க முடியும்? சொன்னதை செஞ்சுட்டு இளவெடுத்து வச்சிருக்கீங்களா? மீனாட்சி, தண்ணியில போய் கடந்து நீச்சல் அடிச்சு சளி கிளி பிடிச்சிரும். மண்ணில் அடிச்சு பார்ப்போம். அவங்க தான் நீச்சல்ல நல்ல கை தேர்ந்த பொம்பளையா தெரியுதே. சரிக்கா. பரட்டக்கா நீங்களும் படுங்க.
நானும்மா சரி.
ஆம்பளை மூஞ்சி பாட்டி நீங்களும் படுங்க. ஆம்பளை மூஞ்சி பாட்டி நீங்களும் படுங்க, நீச்சல் சொல்லி தரேன். நீச்சலக்கா அவியலுக்கு காது கேட்காது, நீங்க எங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க. செல்லம்மா எங்க? செல்லம்மா வரலையா?
என் சம்மந்தாருக்கு கால் உடைஞ்சு கிடக்கு, வீட்டுல கிடக்காவோ. மூணு மாசத்துக்கு எங்கேயும் அசைய முடியாது.
அட கடவுளே, ஒரு ஸ்டூடெண்ட்டு மிஸ் ஆயிட்ட. சரிட்டி, எல்லாரும் அமைதியா இருங்க.
எதுக்கு எல்லாவளும் தரையில படுத்து மண்ணை நக்குதாளுவோ?
இப்போ நான் எல்லார் மேலேயும் ஓடுவேன், அமைதியா இருக்கணும். எம்மா நீச்சல் சொல்லி தரேன்னு மேலே ஏறி ஓடுது. ஏக்கா வேட்டு தாங்க முடியலையே, மண்டை வழுக்குது.
எம்மா.
வழுக்கு வழுக்கு மண்டை.
ஓகே, இப்போ எல்லாரும் ரெண்டு காலையும் நல்லா தூக்கி கையை முன்னாடி நீட்டி சல் சல் சல்னு தண்ணியை பிரிச்சு விடுங்க. தண்ணி எங்க இருக்கு? மண்ணு தான் இருக்கு. சொன்னதை செய் கோணவாய் கிழவி. எம்மா கையெல்லாம் வெளிக்க, ஆஹா முதுகெல்லாம் வலி தாங்க முடியலையே. எக்கண்ணு எவ்வளோ நேரம் செய்யணும்? முதல்ல இப்படி கேள்வியே கேட்கக்கூடாது. இவ்வளோ செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு வருவோம்.
எதுக்கு எப்படி மண்ணை தின்னுட்டு கிடக்காள ஒன்று தெரியலையே.
ஏன் முட்டக்கா, இதுக்கு மேலே அந்த நீச்சலக்கா வர நம்பிக்கை எனக்கு இல்லை, எந்திரிச்சிருவோமா?
ஆமா, எவ்வளோ நேரம் இப்படி கிடக்க, ஆடு மாடு ஏறி போயிடும். இப்படி ஒரே போக்கா போயிட்டு பாருங்க. சை, என்ன கஷ்டமா இருக்கு, மூஞ்செல்லாம் மண்ணு.
முட்டைக்கா, நேர நீச்சல் குளத்துக்கு போயிடணும். இங்கெல்லாம் பண்றது சரிப்பட்டு வராது.
சரி சரி. கையெழுத்து போட வர சொன்னா போலீஸ்ன்னு கூட பக்கமா என்ன நீ அடிக்கல? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இங்க இரு பொம்பளை போலீஸு, உன்ட்டு சண்டை போடுற நிலைமையில எல்லாம் மனசு உடைஞ்சு போயிருக்கேன், ஓடிரு. இரு, இன்ஸ்பெக்டர் வரட்டும், உன்னை என்ன பண்றேன்னு பாரு. எங்க கையெழுத்து போடன்னு சொல்லி நான் போட்டு போயிட்டே இருக்கேன். அது எப்படி காதல் இளவரசி, உன்னைய உடனே விட முடியும்? முடியவே முடியாது. என் கையால கும்மா குத்து வாங்கிட்டே இருக்கணும் நட்டி உனக்கு. போ, அந்த மூளையில குத்த வச்சு உட்காரு. நான் நிப்பேன், என் இஷ்டம், நான் நிப்பேன். போலீஸ் சொல்றேன், போய் உட்காரு. ஆ எம்மா, என் காதே வெடிச்சிரும் போலயே. எட்டி காதல் இளவரசி, வாயை மூடிட்டி. அடிச்சாதானே போலீஸ் அடிச்சேன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப. கத்துனா. Good morning sir.
என்ன ஏதோ அலறல் சத்தம் கேட்டது?
இங்க இருங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரே, இவ என்கிட்ட தேவையில்லாம வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அந்த கான்ஸ்டபிள் கவிதா சும்மா சும்மா என் வீடு தேடி வந்து கையெழுத்து போடு அது போடு இது போடுன்னு கூப்பிட்டு இருக்கா. நான் என்ன கொலை பண்ணனா இல்ல வேற எதுவும் பண்ணனா?
என்ன கவிதா இதெல்லாம்?
சார், அவங்க சைன் பண்ணாம போயிட்டாங்க.
அதுக்கு மிரட்டுவீங்களா?
இல்ல சார், அது பொய் சொல்லுது. நான் ஒன்றும் பொய் சொல்லலைனே. நான் எனக்கா இவர் மேல கிரஸ் இருக்கு, உனக்கு தானடி இருக்கு. வாயை மூடு, வாயை மூடுட்டி.
என்ன கவிதா இதெல்லாம், என்ன பேச்சு?
சார், அது ஏதோ உளறிட்டு இருக்கு சார், சாரி சார்.
சைன் வாங்கிட்டு அவங்கள உடனே அனுப்புங்க.
போட்டி அந்த ரெஜிஸ்டர்ல போய் சைன் போடு, ஓடு. ஒழுங்கா இருந்துக்க, இன்னும் ரெண்டு மூணு பிட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்த ஓட்ட போட்டு விட்டுருவேன் பத்துக்க. பானு மாதி, பானு மாதி. இன்ஸ்பெக்டர் நான் போட்டேன்.
இக்கா இனிமையாட்டும் ஒழுங்கா இருங்கக்கா. உங்க அக்கால எவ்வளவு நல்ல குணம் தெரியுமா?
ஆ சரி, எங்க அக்காவை போல நான் இருந்துக்கிறேன், போயிட்டாரேன். இதோடு இந்த கான்ஸ்டபிள் கவிதா கதையை முடிச்சு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும். ஆமா, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. உன்னை விடவே மாட்டேன். என்னை நீ ரொம்ப கேவலப்படுத்திட்ட, உன்னை நான் விடவே மாட்டேன்.
என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? போங்க, பெண்டிங் ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சரி சார்.
பரட்ட சௌந்தர்யா மேடம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, எப்படி சமைச்சீங்க?
எஸ், இன்னைக்கு சாப்பாடு செமையா வந்தது. கூட்டு, பொரியல், சோறு எல்லாமே.
அம்மா எனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்ல.
கண்டிப்பா என்னோட சமையலுக்கு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கிடைக்கும் மேடம்.
<laughs> சரி சரி மேடம். மேடம் ஒரு மூணு மாசத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
மது மேடம், அவங்களும் உங்களை மாதிரி தானே காலேஜுக்கு வராங்க. அவங்க காலையில ஆறு மணிக்கு போறாங்களா, நீங்க ஏன் போகல?
சார், எங்க அம்மாவுக்கு நான் உதவி பண்ணாம இருப்பேனா? என் மாமியார் சரியான குரங்கு, அது திட்டும்.
Oh no, I don't like மாமியார். I don't like husband. I am a free bird.
<laughs> உங்களை பார்த்தாலே தெரியுது ஃப்ரீ பேர்டு.
நம்ம வீட்டுக்கும் சமையலுக்கு கூப்பிட்டு பார்ப்போம். பாருட்டா சௌந்தர்யா மேடம், என் ஒய்ஃப் ஒரு மாசமா ஊர்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் சமைக்க வர முடியுமா?
என்னாச்சு, ஊருக்கு போயிருக்காங்களா? ஓ, நான் இவங்க வீட்டுக்கு சிக்ஸுக்கு போறேன். நீங்க தனியா இருப்பீங்க, அந்த மாதிரி இடத்துக்கு நான் வர முடியாது. இவங்க ஃபேமிலி பிக் ஃபேமிலி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் போனேன். Because நான் எப்பவுமே தனியா இருக்கேன்ல, எனக்கு பெரிய ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
மேடம், டைமை பத்தி கவலைப்படாதீங்க. காலையில நாலு மணி இல்லைன்னா விடிய காலையில மூணு மணிக்கு கூட வந்து சமைச்சிட்டு போங்க.
What nonsense Max sir, மீதி வாங்கிக்கோ.
அம்மா என் மூக்கு.
மது மேடம், இந்த ஆளை பார்த்தீங்களா?
ஐயோ மேடம் கோவப்படாதீங்க, விளையாட்டுக்கு கேட்டிருப்பாரு.
மேக்ஸ் சார்னா நீ உன்னோட கிளாஸ்ல கணக்கு சொல்லிக் கொடு, என்ன கணக்கு பண்ணாத. பிக்சர் அவன் பிக்சர் ராஸ்கல்.
ஐயோ மேடம், நிஜமாவே சீரியஸா தான் கேட்ட, நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க.
மது மேம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரி பரட்டா சௌந்தர்யா மேடம். மேடம் நாளைக்கு மறக்காம வீட்டுக்கு போயிருங்க.
அதெல்லாம் நான் கரெக்டா போயிருவேன். பாய்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க?
மேடம், நான் சீரியஸாவே உண்மையிலே கேட்டேன் மேடம்.
அட போங்க சார்.